வாடி போடினு சொல்றதுலாம் உங்க குள்ளிய இருக்கட்டும் மத்தவங்க முன்னாடி பொண்டாட்டிய வாங்க போங்கன்னு சொல்லி பாருங்க சரியா நானும் தன்யாவும் இந்த வாரம் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாமா இந்த வாரமா இந்த வாரம் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கப்பா அடுத்த வாரம் போயிக்கலாம் ஆமா விஜய் இந்த வீட்டுல எனக்கும் கொஞ்சம் இருக்கு இந்த வாரம் கஷ்டம் தான் பாஜ் அங்கிள் விஜய் கொஞ்சம் வாய் ஒரு நிமிஷம் அதோ வரேன் அங்கிள் வரேன் அங்கிள் அப்பா இங்க ஆ சரிப்பா எப்ப ஒரு சரிப்பா சீக்கிரம் வாப்பா